அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பாதி கட்டி நிற்கிற வீடு, ஒரு லோ பட்ஜெட்டில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் பக்கத்தில் காரமடை கிட்டே இருக்குது. பிளிச்சி பஞ்சாயத்து அப்படிங்கிற இடத்துல திருமலை நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. மொத்தமாக மூணு சென்ட் இடம், தெற்கு பார்த்த சைட், கிழக்கு பார்த்த வீடாக வந்து கட்டியிருக்காங்க. பாதி கட்டி நிறுத்தியிருக்காங்க. ஒன் பிஹெச்கே. இந்த வீடு இடத்தோட மொத்த விலையும் வந்து எட்டரை லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. காரமடை பக்கத்தில் பிளிச்சி பஞ்சாயத்து திருமலை நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த மூணு சென்ட் இடம் பாதி கட்டின ஒன் பிஹெச்கே வீடோட விற்பனைக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.